Ayyanar Thunai serial அடுத்து என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ சோழன் இருந்துட்டு நிலா கிட்ட போயிட்டு சொல்கிறாரு, உங்களுக்கு என்ன வந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கிற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் வெளிப்படையாக சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டுறாரு. அதுக்கடுத்ததான் நிலா சொல்கிறாங்க, அண்ணா நான் இவரை வந்து என்னோட புருஷனை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்ற மாதிரி நிலா வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே சோழன் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அவரால் இதை வந்து நம்பவே முடியல. ஸோ நீ ஆசைப்பட்ட மாதிரி எல்லாமே நடந்தது நடந்துருச்சு சோழா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கு அடுத்ததை பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா, சரிடா அதான் நீ வந்து நிலா வந்து ஒத்துக்குச்சில்ல, நேராக அந்த பொண்ணுக்கிட்ட போயிட்டு எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என் பொண்டாட்டி வந்து ஏமாத்துறதுக்காக தான் நான் இப்படிலாம் பண்ணேன், மற்றபடி உன் மேலே எனக்கு எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ உண்மையை போய் சொல்லிடு, காலில் கூட விழுந்துரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்ததாக சோழனை பிடிச்சிட்டு போய் போகிறதுக்கு போலீஸ் வந்து நிற்கிறாங்க. போலீஸை பார்த்த உடனே மொத்த பேரும் அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்னப்பா எதுக்காக போலீஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன விஷயம் சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்க காயத்ரி அப்படின்ற பொண்ணு கூட வந்து கல்யாணம் ஆனதை மறைச்சு தப்பாக பழகினதுனால இப்போ பார்த்தீங்கன்னா இவரை நாங்கள் அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கே வந்து போலீஸ் நிற்கிறாங்க. அதே மாதிரி சோழனையுமே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இதை பார்த்த உடனே நிலா இருந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க, ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அதுக்கடுத்ததா சார் இவர் என்னோட ஹஸ்பண்ட் தான் சார், என்னை வெறுப்பேற்றுறதுக்காக தான் அவர் வந்து இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிட்டாரு, அவர் தெரியாமல் பண்ணிட்டாரு சார், அவருக்காக நாங்கள் எல்லாரும் மன்னிப்பு கேட்டுக்கிறோம், தயவு செய்து அவரை விட்டுருங்க சார், ப்ளீஸ் கூட்டிகிட்டு போகாதீங்க அப்படின்ற மாதிரி கெஞ்சுறாங்க. எதுவாக இருந்தாலும் ஸ்டேஷனுக்கு வந்து பேசுங்க, இங்கே பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சோழனை வந்து அங்கேருந்து போலீஸ் வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுக்காக தான் நான் அப்போவே சொன்னேன் இந்த மாதிரிலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, யார் என் பேச்சை கேட்குறா அப்படின்ற மாதிரி எங்கே தான் போய் மாட்டிக்கிட்டு என்ன பண்ண போகிறானோ தெரியலையே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நடேசன் இருந்துட்டு. அடுத்து என்ன நடக்க போகுது இந்த ஒரு சீரியல் அப்படிங்கிறது வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.